Indian two படத்தின் இசை வெளியீட்டு விழா இன்று மாலை நடைபெற உள்ள நிலையில் இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கான அழைப்பிதழ் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு நடிகர் kamalhaasan இரட்டை வேடத்தில் நடித்து வெளியான இந்தியன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. தற்போது இதன் இரண்டாம் பாகத்தை இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இயக்குனர் சங்கர் இயக்கி வருகிறார். இந்த படத்தில் பிரியா பவானி சங்கர், காஜல் அகர்வால், ராகுல் பிரீத் சிங், சித்தார்த், பாபி சின்ஹா, சமுத்திரகனி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட்ஸ் நிறுவனம் இணைந்து தயாரித்துள்ள இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட இந்த திரைப்படம் பின்னர் ஒரு சில காரணங்களினால் தாமதமானது. சமீபத்தில் இந்த படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்தது. இந்தியன் டூ திரைப்படம் வருகின்ற ஜூலை பனிரெண்டாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று சென்னை நேரு ஸ்டேடியத்தில் இந்தியன் டூ படத்தின் இசை வெளியீட்டு விழா மாலை ஆறு மணிக்கு நடைபெறுகிறது. அதன் அழைப்பிதழ் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்தியன் தாத்தாவின் சேனாபதி கத்தி வடிவத்தில் இந்த அழைப்பிதழை வடிவமைத்திருக்கிறார்கள். படக்குழுவினர் அனைவருமே இன்று இசை வெளியீட்டு விழாவிற்கு வர இருக்கிறார்கள். இந்தியன் டூ இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சமீபத்தில் அவர் இமயமலைக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க கூடாது என்பதற்காகவே அவர் இமயமலைக்கு இந்த முறை புறப்பட்டு சென்றாரா என்ற கேள்வியை ரசிகர்கள் எழுப்பி வருகின்றனர்.